எங்க ராஜி வெடுக்குன்னு பேசினது எங்க தங்கமயிலால தாங்க முடியாம அழுக, எதுக்குடி இப்படி பேசுனேன்னு சொல்லி கோமதியும் கேட்குறாங்க. பின்ன என்னத்தை என்னாலெல்லாம் பொறுமையா போயிட்டு இருக்க முடியாது, ஒரு அளவு தானே என்னாலே பொறுமையா இருக்க முடியும்னு சொல்லிட்டு ராஜியும் போக, இவளுங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை முட்டிக்கும் போல என்ற மாதிரி எங்க கோமதி ரொம்ப சுகமா இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட உட்கார நேரம் பார்த்து எங்க தங்கமயில் மட்டும் சாப்பிட வரல. இதை கேட்குறாங்க பாண்டியனும், எங்கப்பா தங்கமயில்னு சொல்ல அவளுக்கு பசிக்கலன்னு சொல்லிட்டான்னு எங்கப்பா சரவணன் சொல்றாங்க. ஆனா இங்க வந்து பாண்டியன் கூப்பிட்ட உடனே ஓடி வந்து நிக்கிறாங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வர எங்க தங்கமயிலும் சாப்பிட சொன்ன உடனே உட்காந்து சாப்பிடவும் ஆரம்பிக்கிறாங்க. முகமெல்லாம் வாடி கிடக்கு. இதை பாண்டியனும் கவனிக்கிறாங்க. இங்க வந்து கதிர்வுக்காக ராஜி வந்து சாப்பாடும் கொடுத்துட்டு இருக்காங்க. என்னப்பா மயிலு என்னாச்சுன்னு சொல்லி எங்க பாண்டியன் கேட்க, ஒன்றும் இல்லை மாமா, லேசான தலைவலின்னு சொல்றாங்க. சரிப்பா சாப்பிட்டு போய் ரெஸ்ட் எடு, நீ வீட்டில் எல்லா வேலையும் இழுத்து போட்டு பார்க்குறல்ல, அதனால கூட தலைவலிக்கும், இனிமே கொஞ்சம் ரெஸ்ட் எடுப்பான்னு சொல்றாங்க. அதனால இனிமே கடைக்கெல்லாம் நீ வரைய வேண்டான்னு சொல்ல, அதெல்லாம் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை மாமா, கொஞ்ச நேரம் தூங்குனா சரியாயிடும், நான் நாளையிலேருந்து வரேன் மாமான்னு சொல்லிட்டு எங்க தங்கமயில கிளம்பி உள்ளே போயிடுறாங்க. உள்ளே போகிற சரவணன் கிட்ட, என்னங்க நீங்கள் அவங்க எல்லார்கிட்டையும் கேட்க சொன்னால் நீங்கள் யார்கிட்டையும் எதையுமே கேட்க கூட மாட்டீங்களேன்னு சொல்லி இங்கே வந்து சரவணன் கிட்ட கோவமாக தங்கமயில் பேச, நான் தான் சொன்னல நீ பெரிய லிஸ்டே போட்டு கொடு, நான் அவங்க எல்லார்கிட்டையும் கேட்குறேன்னு சரவணனும் சொல்கிறாங்க. உங்களுக்கு எல்லாத்துலேயும் விளையாட்டு தானா, நான் இப்படி கஷ்டப்படுறது உங்களுக்கு கஷ்டமாவே தெரியலையான்னு சொல்லி இங்கே தங்கமயில் சரவணன் கிட்ட கேட்குறாங்க. அதுக்கு சரவணனும், இன்னும் நீ இந்த குடும்பத்தை பற்றி சரியா புரிஞ்சுக்கல, அதனால தான் இப்படி பேசிகிட்டு இருக்க, கொஞ்சம் அமைதியாக இரு, தூங்கு படுத்து நல்லா எல்லாம் சரியாயிடும், நாளைக்கு யாரும் உன்னிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க சரியான்ற மாதிரி பேசிட்டு இங்கே தங்கமயில சமாதானப்படுத்தி படுக்கவும் வைக்கிறாங்க. காலையிலேயே வாசம் தெளிச்சு இங்கே கோலம் போட்டுக்கிட்டு இருக்காங்க தங்கமயில். அப்பதான் வாசலுக்கு முன்னாடி இங்கே மீனாவும் செந்திலும் வந்து சென்னையிலேருந்து வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரவங்களை இங்கே வந்து தங்கமயில் பார்த்த உடனேயே ஓடி போய் இங்கே அதாவது பாண்டியன் கிட்ட சொல்ல, வந்துட்டாங்களா, அவங்கள வீட்டுக்குள்ளே விடக்கூடாது, கொஞ்சம் வெளியிலே நிறுத்துமா, நான் இதோ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் உள்ளே போகிறாங்க. இங்கே வீட்டுக்குள்ளே வர்றதுக்குள்ளே தங்கமயில் ஓடி உள்ளே போய் வரக்கூடாது அப்படின்றதுக்காக வெளியில் ஓடி போகிறாங்க. வெளியில் வர உடனே, என்ன மயிலே என்ன இப்படி அறக்க பறக்க ஓடி வரீங்கன்னு சொல்ல, அது இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு வரக்கூடாது, ஏன் நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளே வந்தால் என்ன அப்படின்ற மாதிரி கேட்க, இல்லை நான் அப்படி சொல்ல வரல, மாமா தான் உங்களை ரெண்டு பேரையும் வீட்டுக்குள்ளே விட வேணாம், கொஞ்சம் வெளியிலேயே நிற்க வைக்க சொன்னாங்கன்னு எங்கள் தங்கமயில் சொல்கிறாங்க. மாமா இப்படியெல்லாம் சொல்ல மாட்டாங்களே, என்ன மயிலு காலையிலே எங்ககிட்ட விளையாடுறீங்களான்னு சொல்லி எங்கள் மீனா கேட்க, ஆமாம் அப்பா இப்படிலாம் எங்க சொல்ல மாட்டாங்க, இப்படியெல்லாம் நடத்தவும் மாட்டாங்க எங்களைன்னு சொல்ல, இல்லை நெசமா மாமா தான் சொன்னாங்க, செத்த நெல்லுங்க மாமாவே வருவாங்கன்னு சொல்லி எங்கள் தங்கமயில் வெளியிலே நிறுத்தி வைக்கிறாங்க. அப்போதான் எங்கள் பாண்டியன் வெளியில வர, என்னடா நினச்சிட்டு இருக்கோம் உன் மனசுல, உன்னிட்ட எத்தனை தடவை நான் ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லிட்டே இருக்குது, அந்த பணத்தை கொடுத்துட்டு வாடான்னு தானே சொன்னேன், எதுக்குடா கொடுக்காம வந்த, அந்த ஆள் ஃபோன் போட்டு எங்கே ஒரு மணி நேரத்தில் நான் வரேன்னு சொன்னேன், உங்கள் பையனையும் காணும், இப்படிதான் நீங்கள் சொல்லிட்டு சொன்ன பேச்சை காப்பாற்ற மாட்டீங்களான்ற மாதிரி என்னை கேள்வி கேட்குறான் அந்த மனுஷன் சொல்லி எங்க பாண்டியன் வந்து செந்தில் கிட்ட சத்தம் போடுறாங்க. இதை கேட்ட செந்திலும், அப்பா நான் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணப்பா, ஆனால் அவர் வர்ற மாதிரி இல்லை, அதான் நான் கிளம்பி வந்துட்டேன்னு சொல்ல, எவ்வளோ நேரம் ஆனாலும் வெயிட் பண்ணி அதை கொடுத்துட்டு வாடான்னு தானே சொன்னேன். இப்போ எந்த நம்பிக்கையில நம்ம அவங்க கிட்டே சரக்கு வாங்க முடியும்? இனிமே பாரு, உன்னால நம்ம கடைக்கு நட்டம் தான் வரப்போகுதுன்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா, நான் கூப்பிட்டேன்றதுக்காக தான் வந்தாரு அப்படின்னு சொல்ல, உனக்கு கூடவாமா பொறுப்பு இருக்காது? இங்கே தங்கமயில்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோ, இந்த கடைக்கு வந்தாலே அந்த பருப்பை வச்சே அதை எப்படி விற்பனை ஆகுதுன்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் இங்க தங்கமயில் தெரிஞ்சு வச்சிருக்கு. இவ்வளோ படிச்சிருக்க செந்திலே வரேன்னு சொன்னாலும் வேலையை முடிச்சுட்டு வாப்பான்னு நீல சொல்லியிருக்கணும் அப்படின்னு இங்க வந்துட்டு மீனாவை திட்டுறாங்க. இப்படி பாண்டியன் வெளியில நின்று சத்தம் போடுறது எதிர்த்த வீட்லையும் காதுல விழுக, என்னாச்சு அங்க ஒரே சத்தமா இருக்கேன்னு சொல்ல, அந்த வீட்டுல சத்தம் கேட்காம இருந்தாதானே அதிசயம்னு இங்க முத்துவேலும் சக்திவேலும் சொல்லிட்டு இருக்காங்க. அதனால எங்க வெளியில வந்து ராஜியோட அம்மா அவங்க சித்தின்னு சொல்லி எல்லாரும் வேடிக்கை பார்க்க, எதுக்காக இப்படி காலையிலையும் அவங்க பையனையும் மருமகளையும் வெளியில நிக்க வச்சு இப்படி எல்லாம் முன்னாடி அசிங்கப்படுத்திட்டு இருக்காரு, என்னன்னு தெரியலேன்னு சொல்லி இங்க வந்து புலம்பிட்டு இருக்காங்க. பாவம் கோமதி, இந்த எத்தனை வருஷத்துக்கு தான் இவங்கிட்ட இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காளே அப்படின்னு நினைச்சு அவங்களும் வருத்தப்பட, இப்போ வர்ற மருமகளும் சேர்ந்துல கஷ்டப்படுறாங்கன்னு அதை நினைச்சு இன்னமும் கூடுதலான வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. அப்பதான் பாண்டியன் இங்க செந்தில் கிட்ட சொல்றாங்க, உன்னை நான் இங்க நிக்க வச்சு கேள்வி கேட்கறதுக்கு காரணமே வேற. அப்பதான் எங்க கோமதி பாண்டியன் கிட்ட சொல்றாங்க, எதுவா இருந்தாலும் உள்ள கூப்பிட்டு பேசலாங்க, எல்லாரும் வேடிக்கை பாக்குறாங்களேன்னு சொல்ல, எல்லாரும் வேடிக்கை பார்க்கணுங்கிறதுக்காக தான் நான் இவங்க ரெண்டு பேரையும் வெளியில நிக்க வச்சு கேள்வி கேட்கிறேன், அப்பதானே இந்த தப்பை இன்னொரு தடவை பண்ண மாட்டாங்கன்னு சொல்லி இங்க பாண்டியன் வந்து திரும்ப செந்தில் கிட்டையும் மீனா கிட்டையும் சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இது மீனாவுக்கும் செந்திலுக்கும் ரொம்ப ஒரு அவமானமாகவும் அதே நேரம் ரொம்ப வருத்தமாகவும் இருக்கு. இங்க கதிருக்கு தன்னுடைய அப்பா நடந்துக்கிற விதம் கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. முதல்ல இவன் தான் கெட்டு போயிட்டு இருந்தான், இப்போ இவனும் சேர்த்து கெட்டு போயிட்டு இருக்கான். இந்த வீட்டுல ரெண்டு தருதலைங்களா உருவாகிட்டு இருக்கு. நான் சொல்ற பேச்ச ஒரே கேட்கிற பிள்ளைனா அது சரவணன் மட்டும்தான். அதுக்கப்புறம் நான் கூட்டிட்டு வந்த தங்கமயில், இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இந்த குடும்பத்துக்காகவும் என்கிட்டையும் உண்மையாவே நடந்துகிட்டு இருக்காங்க. கோமதி நீ கூட வர வர சரியில்லைன்ற மாதிரி சொல்ல, இதை கேட்டு எங்க செந்திலும் மீனாவும் எங்க கோமதியை பார்க்க கோமதி ரொம்ப வருத்தத்தோட நிக்கிறாங்க. இங்க நான் உங்களை நிக்க வச்சு கேள்வி கேட்கறதுக்கு காரணமே வேற, இனிமே இந்த தப்பை நீங்க பண்ணவே கூடாதுன்ற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம இங்க பாண்டியன் சொல்றாங்க, தங்கமயில பார்த்து கத்துக்கப்பா மீனான்னு சொல்லிட்டு அவர் உள்ள போக வேகமா. அதுக்கு பிறகு செந்தில் மீனா ரெண்டு பேருமே வீட்டுக்குள்ள போறாங்க. வீட்டுக்குள்ள போனாலும் இங்க பாண்டியன் வாயை மூடிக்கிட்டு சும்மா இல்லாம கண்டதையும் பேச குடும்பத்துல பெரிய பிரச்சனையே வர ஆரம்பிக்குது. முக்கியமா இது மீனாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. தங்கமயில் முன்னாடி செந்தில் அவமானப்படுத்துறது மீனாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏற்கனவே எதிர்த்து பேசியிருக்காங்க, இந்த தடவை கொஞ்சம் அமைதியா போகலான்னு பார்த்தாலும் அவங்களால பொறுமையா போக முடியல. இங்க பாண்டியன் வந்து கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. உங்களையெல்லாம் படிக்க வச்சு ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரணும்னு நான் நினைச்சேன் பாரு, என்னைய நான் தப்பா தான் சொல்லணும் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ கதிரும் நின்றுட்டு இருக்காங்க. கதிரையும் செந்திலையும் தான் முக்கியமா குறிப்பிட்டு பேசுறாங்க. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் தானே இப்போ காதல் கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்குது, அதனால ரெண்டு பேரையுமே அசிங்கப்படுத்தி பேசுறாங்க. கடைசியில அவருமே அதை லவ் மேரேஜ் தான் பண்ணிட்டு வந்திருக்காரு. ஆனா அது அவருக்கு பெருசா தெரியல. எனக்கு இப்போ பசங்களுக்கு அம்மா அப்பான்னு சொல்லிட்டு நாங்க இருக்கும்போது எங்ககிட்ட சொல்லாம ஒரு கல்யாணத்தை பண்ணது தானே மிகப்பெரிய தப்புன்னு அந்த ஒரு எண்ணத்திலே தான் அவர் வந்து இருந்துட்டு இருக்காரு. அதை பத்தி மட்டுமே தான் அவர் பேசிக்கிட்டே இருக்காரு.
இப்படி பேசுறது பிடிக்காம பழனிவேல் உடனே தன்னுடைய மச்சான்ட்ட சொல்றாங்க, மச்சான் கொஞ்சம் அமைதியா இருங்க, இப்பதானே ரெண்டு பேரும் சென்னையிலேருந்து வந்திருக்காங்க, போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கட்டும் சொல்ல, ஆமாண்டா அங்கே நல்லா ஊரெல்லாம் சுற்றிட்டு நல்லா சாப்பிட்டுட்டு வந்திருக்காங்க, இவங்க போய் ரெஸ்ட் எடுக்கணும் பாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, நீங்கள் நான் புதுசாக ஒரு விஷயத்தை நான் முடிவு பண்ணியிருக்கேன்னு பாண்டியன் சொல்கிறாங்க. என்னங்க என்ன விஷயம்னு கோமதி கேட்க, அதுக்கு இங்கே பாண்டியன் சொல்கிறாங்க, நான் முடிவு பண்ண விஷயத்தை வந்துட்டு தங்கமயில் உனக்காக தான் சொல்லிட்டு இங்கே தங்கமயில்கிட்ட சொல்கிறாங்க, இனிமே கடையோட கணக்கு வழக்கு பொறுப்பு எல்லாமே தங்கமயில் தான் உட்காந்து பார்த்துக்க போகுதுன்னு சொல்ல, கடையில் நீ வந்து உட்காந்துருந்தா மட்டும் போதுமா, கடையோட கணக்கு வழக்கெல்லாம் நீ தான் இனிமேல் பார்த்துக்க போறேன்னு சொல்கிறாங்க. இது கோமதிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்னங்க இப்படி திடீர்னு என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாமல் இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்களேன்னு கோமதி கேட்க, நீ மட்டும் என்கிட்ட சொல்லிட்டா முடிவெடுத்து இந்த குடும்பத்தில் ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ணிட்டு இருக்க, இல்லை அப்படி இருக்கப்போ நான் எதுக்கு உன்கிட்ட மட்டும் முடிவு கேட்கணும்னு எங்க பாண்டியன் சொல்ல, இது கோமதிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. அதையெல்லாம் கேட்டுட்டு இவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமலும் இங்க வருத்தத்தோடையும் கண் கலக்கத்தோட இங்க நின்றுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாண்டியன் இங்க தங்கமயில்கிட்ட கேட்குறாங்க, என்னப்பா மயில் உனக்கு சம்மதமானு சொல்ல, இங்க சரவணன் மயிலை பார்க்க மயில் வந்துட்டு உடனே இங்க தன்னுடைய மாமா பாண்டியனை பார்த்து, நீங்க இவ்வளோ பெரிய முடிவெடுத்து சொல்றீங்கன்னா கண்டிப்பா யோசிக்காம எதுவும் செய்ய மாட்டீங்கல்ல மாமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட பாண்டியனும், இல்லப்பா நான் எல்லாம் யோசிச்சு தான் அந்த முடிவை எடுத்திருக்கேன்னு சொல்ல, நீ மட்டும் அந்த கடையில வந்து எல்லா பொறுப்பையும் எடுத்து நடத்தினா முன்னாடி இருக்கிற லாபத்தை விட இன்னும் அதிகமான லாபம் நம்ம கடைக்கு வந்து சேரும்னு சொல்றாங்க. இதை கேட்ட இங்கே மீனாவுக்கும் செந்திலுக்கும் ஒன்றும் புரியலை. ஏன்னா கடையில் பாதி நேரம் எங்கள் செந்தில் தான் பாதி பொறுப்பெடுத்து நடத்திட்டு இருந்தாங்க. இப்போ போய் தங்கமயில உட்கார வச்சா அப்போ இவர் என்ன பண்ணுவாருன்ற மாதிரி இங்கே மீனாவும் நின்றுட்டுருக்க. உடனே இங்கே பாண்டியன் வந்து தங்கமயில்கிட்ட சொல்கிறாங்க, என்னப்பா என்ன சொல்கிற, உனக்கு சம்மதமா இல்லையான்னு சொல்லி கேட்க, அதுக்கு தங்கமயிலும், நீங்கள் ஒரு முடிவெடுத்து சொல்கிறீங்கன்னா அது சரியாக தானே மாமா இருக்கும், அதுக்கப்புறம் நான் எப்படி உங்கள் பேச்சை தட்ட முடியும், நான் வர்றேன் மாமான்னு சொல்ல, இது இன்னும் பேரதிர்ச்சியாக இருக்குது. ராஜி, கதிர், பழனி எல்லாருக்குமே ஒரே பேரதிர்ச்சியாக இருக்குது. இங்கே அதுக்கப்புறமா செந்தில பார்க்குறாங்க, என்னடா உன்னை விட ஒரு பொறுப்பான பொண்ணு நம்ம கடைக்கு கிடச்சிருச்சு, இதுக்கப்புறம் நான் இதுக்கு கவலைப்பட போகிறேன்னு சொல்ல, மாமா அப்போ இவர் அந்த கடையில் வந்து என்ன வேலை பார்ப்பாரு, இப்போ இவங்க வந்து அங்கே வேலை பார்க்குறது சரியாக இருக்குமான்னு மீனா சொல்ல, என்னப்பா மீனா நீ வேலைக்கு போகிற, உன்னை நான் எதுவும் சொன்னேனா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை மாமா நான் என்ன சொல்ல வரேனான்னு சொல்லி கேட்க, இல்லை இந்த கடையில் பொறுப்பாக இருக்க போகிறது இனி தங்கமயில் மட்டும்தான், எனக்கு இனிமேல் செந்தில் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லை, நான் சொல்கிற விஷயம் எதையுமே அவன் வர வர செய்ய மாட்டான், இன்னைக்குன்னு இல்லை கொஞ்ச நாளாக நான் கவனித்து பார்த்த வரைக்கும் அவனுக்கு கடையில் இருக்கிற பொறுப்பு குறைஞ்சிட்டே போகுதுன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட மீனா வந்துட்டு, அப்போது அந்த இடத்துக்கு செந்தில் வேலைக்கு வரணுமா மாமா அப்படின்னு சொல்ல, அது அவனோட விருப்பம்ப்பா அப்படின்னு இங்கே பாண்டியன்னு சொல்ல, இதை கேட்ட மீனா, அப்படின்னா அவர் அந்த கடைக்கு வேலைக்கு வரமாட்டார் மாமா, அவர் வேற வேலை ஏதாவது தேடிக்கட்டும், இப்போ சரவணன் மாமாவும் தான் இருக்காரு, அவர் அந்த கடையில் முழு நேரமும் அந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காரு, அவருக்கு பிடிச்ச வேலையை அவர் பார்க்கல, அதே போல் இவங்களுக்கு பிடிச்ச வேலையை அவங்க பார்த்துட்டு இருக்கட்டும் மாமா, இப்படி அவங்களுக்கு கீழே வந்து அந்த கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கிறது இங்கே இவருக்குமே மன கஷ்டத்தை ஏற்படுத்தும், அப்படி இருக்கப்போ என்ன மாமா நீங்கள் முடிவெடுத்தது எங்களுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கலன்னு மீனா நேரடியாக வெளிப்படையாக சொல்ல, இந்த குடும்பத்தில் யாருமே இது வரைக்கும் எதிர்த்து பேசினதில் என்னோட முடிவுக்கு எல்லாருமே ஒத்து போயிருக்காங்க, ஆனால் நீ என்னப்பா இப்படி பேசுறேன்னு எங்கள் பாண்டியன் மீனாவை பார்த்து கேட்க, நீங்கள் எடுக்கிற முடிவு சரியாக இருந்தால் அது எல்லாரும் ஒத்து போகிறதுலையும் யாரும் கேள்வி கேட்காம இருக்கிறதுலையும் ஒரு நியாயம் இருக்குது. ஆனால் நீங்கள் எடுக்கிற முடிவு சரியில்லை. இவங்க எல்லாரும் அடங்கி போகிறாங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற ஒரு பயத்தால், குடும்பத்தில் எதுவும் பிரச்சனை வந்துருமோன்ற ஒரு எண்ணத்தால். ஆனால் இந்த குடும்பத்தில் பிரச்சனை வந்தாலும் நான் உங்கள் மேலே பயப்படணுன்ற ஒரு எண்ணம் எனக்கோ இல்லவே இல்லை. நான் யாருக்கும் எப்போதும் பயப்பட மாட்டேன். உண்மையை வெளிப்படையாக பேசிட்டு போவேன். இப்போ சொல்கிறேன் மாமா, அந்த இடத்துக்கு தங்கமயில் வந்து கடையோட கணக்கு வழக்குலேருந்து எல்லா பொறுப்பையும் அவங்க ஏற்று நடத்துனாங்கன்னா கண்டிப்பாக இவர் அந்த கடைக்கு வரமாட்டாருன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பாண்டியன் வந்துட்டு யார் என்ன சொன்னாலும் என்னோட முடிவுலேருந்து நான் மாற்றிக்க போகிறதில்லன்னு எங்கள் பாண்டியன் தெளிவாக சொல்கிறாங்க. தங்கமயில் தான் அந்த கடைக்கு வரப்போகிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் பாண்டியன் தெளிவாக சொல்லிட்டு கிளம்ப எங்கள் கோமதி போயிட்டு பாண்டியன் கிட்ட பேசியும் பார்க்குறாங்க. ஆனால் பாண்டியன் அதுக்கு சரி வர ஒத்து வரவும் மாட்டேங்கிறாரு. இதனால் எங்கள் கோமதியும் பயங்கர ஒரு வெறுப்பில் தான் இருந்துகிட்டு இருக்காங்க எங்கள் பாண்டியன் மேலே. எங்கள் மீனாவும் செந்தில் கிட்ட சொல்லிடுறாங்க, அந்த கடைக்கு நீங்கள் ஒன்றும் போக வேண்டாம்னு சொல்ல, ஏ மீனா அந்த கடையில் நான் இருக்கிறேன்றதுக்காக இப்போ செந்தில் தம்பியை கடைக்கு வர வேண்டாம்னு சொல்கிறீங்களான்னு கேட்க, இங்கே மீனா எந்த பதிலுமே பேசாமல் அவங்க அவமானப்படுத்தாத குறையா ராஜியும் கூட்டிகிட்டு தன்னோட அத்தையும் கூட்டிகிட்டு நேராக கிச்சனுக்குள்ளே போய்ட்றாங்க. பார்த்தீங்கல்ல மாமா, யாருமே என்கிட்ட முகம் கொடுத்து கூட பேச மாட்டாங்க, என்னை யாருக்குமே பிடிக்கல மாமான்னு சொல்ல இங்கே சரவணன் வந்துட்டு தங்கமயில் சமாதானப்படுத்துகிறாங்க. இங்கே பாரு மயிலு, இந்த குடும்பத்தில் அப்பா நடந்துக்கிறதான் யாருக்கும் பிடிக்கல, மற்றபடி உன்னைய யாரும் தப்பாக நினச்சிக்க மாட்டாங்கன்னு சொல்லி சமாதானமும் படுத்துகிறாங்க. ஆனால் உள்ளே போகிற மீனா, என்னத்தை என்ன நடக்குது இந்த வீட்டில், எதுக்காக இப்படி எல்லாரும் ஒரு ஒரு மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க, முக்கியமாக மாமா பேசுறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லைன்னு சொல்ல, நான் என்னடி பண்ணுறது, நான் எவ்வளவோ எடுத்து சொல்லி பார்த்தேன், ஆனால் அவர் என் பேச்சே கேட்க மாட்டாருன்னு சொல்ல, உங்கள் பேச்சை கேட்டால் தானே அதிசயம், இத்தனை வருஷத்தில் ஒரு தடவையாவது உங்கள் பேச்சை கேட்டிருந்தா இந்த குடும்பத்தில் எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லாம் நல்லா நடந்துட்டு இருந்திருக்கும், ஆனால் அவர் அப்படி இல்லை எத்தனை எங்கள் மீனாவும் ராஜியும் சேர்ந்து சொல்ல அப்போ கிச்சனுக்கு வராங்க தங்கமயிலும். என்ன மயிலு இப்போ உனக்கு சந்தோஷமான எங்கள் கோமதி கேட்க, ஆமாத்த எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, மாமா இப்படி ஒரு பொறுப்பை எனக்கு கொடுப்பான்னு நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் ராஜி மீனாவுக்கு என்னை கொஞ்சம் கூட பிடிக்கல போல, அந்த பொறுப்பில் நான் இருக்கிறது இவங்களுக்கு விருப்பமே இல்லை போலன்னு சொல்ல இங்கே ராஜி கேட்குறாங்க, ஏன் நான் இந்த வீட்டில் டியூஷன் எடுக்கிறது பிடிக்காம தானே நீங்கள் மாமாட்ட சொன்னீங்க, ஆனால் இப்போ உங்களுக்கு அந்த பொறுப்பு வந்ததும் ரொம்ப சந்தோஷப்படுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போவும் நான் செஞ்சதை தப்பாகவே நினச்சிட்டு பேசுகிறீங்க ராஜி, இதுக்கப்புறம் உங்கள்கிட்ட பேசி புரிய வைக்க முடியாதுன்னு சொல்லி தங்கமயில் உள்ளே போக இங்கே ராஜி மீனா செம்ம கடுப்பில் நின்றுட்டு இருக்காங்க. அக்கா இவங்களுக்காக எதுக்காக நீங்கள் செந்தில் மாமா அந்த கடைக்கு போக வேண்டாம்னு சொல்கிறீங்கன்னு சொல்லி கேட்க, எனக்கு தெரியும் எந்த மாதிரி பண்ணுனா என்ன நடக்குன்றது தெரியும்னு மீனா சொல்ல, என்ன அக்கா எதுவும் ஐடியா வச்சிருக்கீங்களான்னு கேட்க, இங்கே மீனாவும் ராஜியோட காதல சொல்ல, என்னடி நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் தனியாக ரகசியம் பேசிக்கிறீங்கன்னு சொல்ல, உங்களுடைய கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு அக்கா கையில் இருக்குன்னு இங்கே ராஜி சொல்ல, என்னடி என்னதுன்னு சொல்லி கேட்க, நாளைக்கு நடக்கும் பாருங்க, ஆனால் அதுக்கப்புறம் நீங்கள் அக்காவை பற்றி புரிஞ்சுப்பீங்கன்னு ராஜி சொல்ல மீனாவும் சிரிச்சுட்டே போகிறாங்க. இவளுங்க ரெண்டு பேரும் ஏதோ பிளான் பண்ணுறாளுங்கன்னு மட்டும் தெரியுது, ஆனால் என்ன பண்ணுறாளுங்கன்னு தானே தெரியலன்னு இங்கே வந்து கோமதியும் இருந்துகிட்டு இருக்காங்க. பாண்டியனும் கிளம்பி போக எங்கள் தங்கமயில வந்து சரவணன் கொண்டு போய் விடுறாங்க கடையில். எங்கள் சரவணன் வந்து செந்தில்கிட்ட பேசுகிறாங்க, டே நீயும் கடைக்கு போடா, ஒன்றும் பிரச்சனை இல்லைடான்னு சொல்ல, இல்லை நான் போகத்தான் போகிறேன், போகாமல் இருக்கலாம் முடியாது, அப்பா நேற்று பேசுனது ஏதோ கோவத்தில் பேசிட்டாரு, அதெல்லாம் மனசில் வச்சிட்டு இருக்க மாட்டேன், நான் கடைக்கு போகிறேன்னு நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் மீனாவுக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இன்னைக்கு நீங்கள் போக வேண்டாம், நாளையிலேருந்து போகலாம், நான் சொல்கிறத மட்டும் கேளுங்கன்னு சொல்ல, என்ன மீனா இதுக்காக போய் வீட்டில் பெரிய பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்க முடியுமா, அவங்க பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்கன்னா நடக்கட்டும், நான் தான் டெலிவரி எல்லாம் கொடுக்க போவேன்ல, அதுக்கப்புறம் எப்படி அந்த கடையில் நான் இருந்துட்டு இருக்க முடியும், நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்படாதன்னு சொல்ல எங்கள் மீனா வந்து செந்திலுக்கு ஆறுதலாக சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் நான் சொல்கிறத மட்டும் கேளுங்கன்னு சொல்ல செந்திலும் வேற வழி இல்லாமல் மீனா சொல்கிறத கேட்டு அன்னைக்கு வீட்டில் இருந்துட்டு இருக்காங்க. அங்கே பாண்டியனும் செந்தில் வருவான் வருவான்னு எதிர்பார்த்துட்டே இருக்காரு. என்னதான் பையனை திட்டாலும் அவன் கண்டிப்பாக கடைக்காக வந்து தான் தீருவான்ற வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டே இருக்காரு. ஆனால் கடைசி வரைக்கும் அங்கே செந்தில் கடைக்கு வரவே இல்லை. இதனால் பாண்டியன் ரொம்ப வருத்தத்தில் இருக்க பாண்டியனே வந்துட்டு டெலிவரியெல்லாம் கொடுக்க போக இங்கே கடையோட பொறுப்பை வந்து மொத்தமாக தங்கமயில் தான் எடுத்து நடத்துகிறாங்க. அப்போ தான் ஒரு விஷயம், அதுவும் முக்கியமான விஷயம் நடக்குது. கடைக்கு வர்றவங்க முக்கியமாக ஒரு 2-3 பேர் தொடர்ந்து வராங்க. கடையில் அந்த வயசானவர் மட்டும்தான் இருக்காங்க. சரவணனும் அவருடைய கடையை தேடி போக இங்கே கடையில் கடையோட கணக்கு வழக்கு பொறுப்பெல்லாம் எங்கள் தங்கமயில் எடுத்து நடத்துறதுனால கடையில் அவங்க வந்து கேட்குற பொருட்கள் எல்லாத்தையுமே எடுத்து கொடுக்கணும். அந்நேரம் பார்த்து கடைக்கு வர்றவங்க எல்லாருமே வந்துட்டு கொஞ்சம் இங்கிலீஷில் தான் வந்துட்டு கேள்விகளையும் கேட்குறாங்க. இங்கே தங்கமயிலுக்கு எதுவுமே புரியலை. அவங்க கேட்குற பொருட்களை எல்லாத்தையுமே இங்கிலீஷில் கேட்குறதுனால இங்கே தங்கமயிலுக்கு அவங்க எந்த பொருள் கேட்குறாங்க, எவ்வளோ கேட்குறாங்கன்ற விஷயமே தெரிய மாட்டுது. அப்போ அங்கே இருக்கிற ஒரு என்னப்பா மயிலு என்ன பார்த்துட்டே இருக்க, அவங்க கேட்குறத எடுத்து கொடு, இந்த மாதிரி தான் எப்போயாவது சில பேர் வருவாங்க, ஆனால் ஒன்றுமே புரியாது, செந்தில் தான் எல்லாத்தையும் பார்த்து பார்த்து எடுத்து கொடுத்துட்ருப்பான், இன்னைக்கு நீ தானே இருக்க எடுத்து கொடுமா, எனக்கு தமிழ் தான் தெரியும், இவங்க கேட்குற பொருளெல்லாம் நான் எங்கே போய் தேடுவேன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது வந்துன்னு இழுத்துட்டே நின்றுட்டு இருக்காங்க. என்னம்மா போய் எடுத்து கொடுமா, ரொம்ப நேரமாக நின்றுட்டு இருக்காங்க, அடுத்தடுத்து நிறைய ஆட்கள் வர ஆரம்பிச்சிருவாங்கல்ல, வெயிட் பண்ண வைக்கக்கூடாது, இது பாண்டியனுக்கு கொஞ்சம் கூட பிடிக்காதுமா, வேலையை கொஞ்சம் சுறுசுறுப்பாக பாருமா அப்படின்னு மயில்கிட்ட சொல்கிறாங்க. சரி நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல இங்கே உடனே கேட்குறாங்க தங்கமயிலும் அங்கே வந்திருக்க அந்த லேடிக்கிட்ட உங்களுக்கு தமிழ் தெரியுமான்னு சொல்ல அவங்க தமிழே தெரியாத மாதிரியான ஒரு விஷயத்தை தான் வந்துட்டு ஒரு ரியாக்ஷன் அவங்கள்ட்ட கொடுக்க, ஐயோ தமிழ் தெரியாது போலயே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரியலேன்னு ரொம்ப வந்து வருத்தத்தில் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க கேட்குற பொருள் என்ன ஏதுன்னு ஒன்றுமே புரியலைன்ற மாதிரி நின்றுட்டு இருக்க, சரின்னு தங்கமயில் நமக்கு தெரிஞ்சதை எடுத்து போடுவோம்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிற இங்கிலீஷில் அந்த பொருட்களோட பேர் ஏதோ தனக்கு தெரிஞ்சதை ஓரளவுக்கு எடுத்து போட்டாலும் சிலது அவங்களுக்கு தெரியாததையும் எடுத்து போட்டுறாங்க. முக்கியமாக அவங்க சொன்னதுக்கு பொருளை மாற்றி மாற்றி எடுத்து வச்சிட்றாங்க. முக்கியமாக எல்லாத்தையும் கவரில் எடுத்து கொடுக்கறதுனால அவங்களும் அதை வாங்கிக்கிட்டு பில்லு கொடுத்துட்டு அந்த பில்லையும் பணமும் எல்லாமே முடிச்சுட்டு அதை வாங்கிட்டும் போயிடுறாங்க.
போயிட்டு கொஞ்ச நேரத்தில் ரிட்டன் வராங்க. வந்து பார்த்தா எங்கள் பாண்டியன் கடையில் இருக்காங்க. வர்றவங்க அந்த பொருளெல்லாம் கொட்டிட்டு என்ன கடை நடத்துறீங்கன்ற மாதிரி இங்கிலீஷில் பேச அவங்களுக்கு ஒன்றுமே புரியலை. என்னப்பா என்ன நடக்குது இங்கே, எதுக்காக இப்படி பேசுகிறாங்கன்னு சொல்லி எங்கள் பாண்டியன் வந்துட்டு கேட்குறாங்க. என்னாச்சு, இப்போ தான் பொருள் வாங்கிட்டு போனாங்க மாமா என்கிட்டேருந்து, என்ன நடந்துச்சுன்னு தெரியலேன்னு எங்கள் தங்கமயில் சொல்ல பாண்டியன் வந்து தங்கமயில பார்க்குறாரு. ஒன்றுமே புரியலை. இது நாள் வரைக்கும் இந்த கடையில் இப்படி ஒரு பிரச்சனை வந்ததில்ல, வாங்கிட்டு போன பொருள் ரிட்டன் நம்ம கடைக்கு வந்ததே இல்லை. அப்படி ஏதாவது ஒரு பொருள் வந்துட்டுனா கூட நம்ம கடைக்கு கெட்ட பேர் வந்துரும்னு நினைக்கிற ஆளு தான் எங்கள் பாண்டியனும். இப்போ ரொம்ப பதட்டத்தில் நின்றுட்டுருக்காரு. அந்த நேரம் பார்த்து தான் எங்கள் செந்திலும் வராங்க. ஏன்னா அப்போ தான் மீனா வந்துட்டு இப்போதைக்கு கடைக்கு போங்கன்னு சொல்லி கடைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. கடைக்கு வர செந்தில் வந்து பார்த்த உடனே பாண்டியனுக்கு பெரும் மூச்சு வருது. இங்கே வாடா, இங்கே வந்து என்னன்னு கேளுன்னு சொல்லி பாண்டியன் சொல்ல, என்னப்பா என்னாச்சுன்னு சொல்லி எங்கள் பாண்டியன் கிட்ட வந்து செந்தில் கேட்க, இங்கே வந்து அவங்க இங்கிலீஷில் பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே செந்திலும் அவங்க கிட்ட இங்கிலீஷில் பேச ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அவங்க வந்தவங்க சொல்கிறாங்க, நான் கேட்ட பொருள்லாம் ஒன்று, இவங்க எடுத்து கொடுத்துருக்க பொருள் ஒன்று, வீட்டுக்கு போய் பார்த்தா தானே தெரியுது, என்ன இந்த கடைக்கு வேலைக்கு ஆள் வச்சுருக்கீங்க, ஒன்று இங்கிலீஷ் தெரிஞ்சவங்க யாராவது இருக்கணும், அப்படி இல்லையா புரிஞ்சுக்கிட்டு அதை எடுத்து கொடுக்குற ஒரு ஆளாவது இருக்கணும், பேச தெரியலைன்னா கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நான் வந்து கேட்டேன்ற, அதுவும் ரெகுலராக நான் அந்த கடைக்கு வந்துகிட்டு இருக்கேன், இப்படிப்பட்ட ஒரு ஆளை வேலைக்கு வச்சிருக்கீங்களேன்னு சொல்லி வந்தவங்களை பேச, இதை தங்கமயிலுக்கு ஒன்றுமே புரியலை, என்ன பேசிக்கிறாங்கன்றதும் தெரியல. என்ன மாமா என்னாச்சுன்னு சொல்ல இங்கே ஒன்று செந்தில் கேட்குறாங்க, இவ்வளோ நேரம் அவங்க பேசுனது உனக்கு எதுவுமே புரியலையாப்பான்னு கேட்க, எங்கள் தங்கமயில் வந்துட்டு இல்லை அவங்க என்ன இங்கிலீஷ் பேசுகிறாங்கன்னே தெரியலன்னு சொல்ல, இங்கிலீஷில் என்னப்பா இருக்குது, எல்லாம் ஒரே இங்கிலீஷ் தானேன்னு எங்கள் பாண்டியன் சொல்கிறாங்க. என்னடா என்னாச்சுன்னு பாண்டியன் செந்தில்கிட்ட கேட்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் சொல்ல எங்கள் தங்கமயில பார்க்குறாங்க. நீ தான் எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சிருக்கேம்மா, பின்ன எதுக்காக உனக்கு இந்த விஷயம் தெரியலை, இங்கிலீஷ் தெரியுமா தெரியாதா, பேச தெரியுமா இல்லையான்னு சொல்லி கேட்க இங்கே தங்கமயில் ரொம்ப பயந்து போய் நின்றுட்டு இருக்காங்க. அது இல்லை மாமா, இந்த கடைக்கு புதுசுல, அதான் கொஞ்சம் பதட்டத்தில் அப்படின்னு சொல்ல, அட என்னப்பா நீ, இனிமேல் நீ கடைக்கும் வர வேண்டாம், ஒன்றும் வர வேண்டாம், இத்தனை வருஷத்தில் இது நாள் வரைக்கும் ஒரு நாள் கூட இப்படி நடந்தது கூட கிடையாது, இதுக்கு செந்திலே பரவாயில்ல போல, செந்தில் எல்லா வேலையும் கரெக்டாக தான் பார்த்துட்டு இருந்தான், நான் அவன் மேலே இருக்க கோவத்தில் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டேன், ஆனால் கோவத்தில் பண்ணுற விஷயம் என்றைக்குமே தப்பாக தானே போய் முடியும், அதான் எனக்கு இதை வந்து சரியான பாடம்தான்ற மாதிரி பாண்டியன் அப்போ தான் புரிஞ்சுக்கிறாங்க. எங்கள் தங்கமயிலும் வந்துட்டு ஒரு கலக்கத்தோட கடையிலேருந்து கிளம்பி வெளியில் போக அங்கே மீனாவுக்கு அப்போ தான் வந்துட்டு ஒரு விஷயமே ரொம்ப சந்தோஷப்படுது. இப்போ தான் உடனே செந்தில் ஃபோன் பண்ணி மீனாட்ட கேட்குறாங்க, எப்படி மீனா இதெல்லாம் சொல்லி கேட்க, எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. என்னக்கா என்னாச்சுன்னு ராஜி கேட்க ராஜிகிட்ட விஷயத்த எல்லாம் சொல்கிறாங்க. என்னடி இப்போ வாது என்கிட்ட என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கன்னு கோமதி கேட்க கோமதி கிட்ட அப்போ தான் வந்து விஷயத்தையே சொல்கிறாங்க மீனா. இல்லை அத்தை, எனக்கு ஒரு சின்ன டவுட் வந்து தங்கமயில் மேலே இருந்துகிட்டே இருந்தது. அவங்கள படிப்பை பற்றியும் அவங்க இங்கிலீஷ் பற்றியும் பேசும்போதெல்லாம் ரொம்பவே டென்ஷன் ஆவாங்க. ஆனால் அது ஏன் எதுக்குன்னு தெரியல, அதை ஒரு நாள் கண்டுபிடிக்க தான் போகிறோம், அதை வச்சு தான் நான் இன்றைக்கி அவங்கள கடையிலேருந்து விரட்டுறதுக்கு ஒரு பிளான் பண்ணேன்னு சொல்ல, என் ஃப்ரெண்டு மூலமாக ஒருத்தவங்களை ஏற்பாடு பண்ணி அவங்கள அந்த கடைக்கு போக சொல்லி எல்லா பொருளையும் இங்கிலீஷ்லேயே கேட்க வச்சேன். அதை கேட்டு மிரண்டு போன மயிலு ஏதேதோ தப்பாக எடுத்து கொடுத்துருக்காங்க போல், அவங்க வந்து கடையில் சத்தம் போடன்னு சொல்ல, ஐயோ கடைக்கு கெட்ட பேர் வந்துருமேடி, அப்புறம் கடைக்கு யாரும் வரமாட்டாங்களேன்னு சொல்ல, ஒரு நிமிஷம் நான் சொல்ல வரதை கேளுங்க தன்னை சொல்லிட்டு இங்கே எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. பரவாயில்லடி, நீ கூட நல்லா தான் யோசிச்சுட்டு இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்க, இனிமே அவர் வீட்டிலே கிடக்கட்டும், நான் கடைக்கு போனாலே அவர் அந்த ஏசு ஏசுவார். இப்போ பார்த்தியா இந்த தங்கமயில கடையில் கூப்பிட்டு வச்சு உட்கார வச்சு வேலை பார்க்குற அளவுக்கு அவர் யோசிச்சு வச்சிருக்காரு. என்கிட்ட கேட்டால் ஒரு முடிவெடுக்க கூட முடியலை, கேட்டால் நீ தனியாக முடிவெடுக்கிற நான் தனியாக முடிவெடுக்கிறேன்னு வேண்டா வெறுப்பாக பேசிட்டு போகிறாரு. அவருக்கு இது தேவைதான் சொல்ல, என்னத்தை இப்போ இவ்வளோ நேரம் இறக்கப்பட்டீங்க, இப்போ போய் மாமாவை திட்டுறீங்களேன்னு மீனா கேட்க, அவரெல்லாம் திட்டணுண்டி, எனக்கு அவ்வளோ கோவம் இருக்குது அவர் மேலே அப்படின்னு சொல்ல, அப்போது ஈவினிங் வீட்டுக்கு வருவார்ல அப்போ நேரிலே திட்டுங்கன்னு சொல்கிறாங்க எங்கள் மீனாவும். இங்கே உடனே வந்துட்டு இப்போ தாண்டி மனசுக்கு நிம்மதியாக இருக்குது, எங்கே அவ இங்கே வந்துருவாள்ல அப்படின்னு சொல்ல, இப்போ கிச்சனில் வந்து இடம் பிடிச்சிருவாங்களேன்னு எங்கள் மீனா சொல்ல, அட ஆமாம்ல இப்போ கடைக்கு போயிட்டான்னு நினச்சேன், ஆனாலும் கடையிலேருந்து இப்போ எங்கள் வீட்டுக்கு வந்தானா கிச்சனுக்கு தானே வருவான்னு சொல்லிட்டு இருக்காங்க. அத்தை அதுக்கும் மீனாக்கா கிட்டே ஐடியா கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்ல எங்கள் 3 பேரும் கலகலன்னு சிரிச்சிட்டு இருக்க நேரத்தில் வீட்டுக்கு தங்கமயில ரொம்ப வருத்தத்தோட வராங்க. என்ன மயில் என்னாச்சுன்னு விஷயத்த கேட்க மயில் விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியுமா தெரியாதா, இப்போ எம்ஏ இங்கிலீஷ் முடிச்சேன்னு சொன்னீங்களே அது உண்மைதானே அப்படின்னு சொல்லி கேட்க எங்கள் ஒரு தங்கமயில் ரொம்ப பதட்டப்படுறாங்க. எனக்கு ரொம்ப தலையாக வலிக்குது, அந்த கடையில் நான் ரொம்ப பதட்டத்தோட வேலை பார்த்ததுனால தான் ஏதோ தப்பாயிடுச்சு போல், நான் செத்த படுக்கிறேன்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. பார்த்தீங்கல்ல இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு பெரிய பிரச்சனை ஒளிஞ்சிருக்குத்த, அது என்னென்னு நம்ம சீக்கிரமாகவே கண்டுபிடிச்சிடலாம். அது வரைக்கும் இந்த விஷயத்த வீட்டில் வேறு யார்கிட்டையும் சொல்லாதீங்க, முக்கியமாக அரசுகிட்ட சொல்லாதீங்க, அவள் சரியான ஓட்டவாய் எல்லாத்தையும் உளறி வச்சிருவான்னு சொல்ல, ஆமாண்டி கொஞ்சம் அமைதியாக பொறுமையாக இருப்போம், என்னென்னு நம்ம பொறுமையாக கண்டுபிடிப்போம்னு கோமதியும் சொல்லிட்டு இருக்காங்க.